வடக்கு ஈராக்கிலிருந்து குர்திஷ் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி இவங்க ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. டர்க்கியிலிருந்து குர்திஷ் இன போராளிகள் அவங்களுடைய வெப்பன்ஸ் எல்லாம் ச அவங்களும் கீழே போட்டுட்டு எங்களுடைய படைகளை டர்க்கியிலேருந்து, அதுவும் குறிப்பாக இஸ்தான்புல்லேருந்து நாங்கள் விலக்கிக்கிறோம், இனி அமைதி பேச்சுவார்த்தையிலையும் அமைதி மார்க்கத்திலையும் நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்திஷ் இன போராளிகள் சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணம் பார்க்கப்படுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு டர்க்கியில் குர்திஷ்னு ஒரு இன மக்கள் தங்களுக்கான ஒரு தனி நாடு கேட்டு அன்னைக்கு ஆயுதம் ஏந்தி போராடிட்டு இருக்காங்க. அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, கன் ஃபைட்டு நடக்கும், இல்லை வந்துட்டு பாம் பிளாஸ்ட் நடக்கும். ஏகப்பட்ட அப்பாவி பொதுமக்களும் சரி, இல்லை டர்க்கியோட இராணுவத்தினரும் சரி, இல்லை குர்திஷ் போராளி மக்களும் சரி, நிறையா பேர் இறந்து போய் லட்சக்கணக்கான மக்களும் இறந்து போயிட்டாங்க. அப்படி இருந்து இவரோட தலைவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இஸ்தான்புல்ல ஜெ அக்கோலன்னு ஒரு தலைவரை ஜெயிலில் வச்சுருக்காங்க. அதனால தான் இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.